பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது அவரை பற்றி நினைத்தவுடன் உங்களுக்கு இந்த அண்ணாவை பற்றி நினைக்கும் போது நான் அவரை பத்தி இதை சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற சில செய்திகள் அப்படிங்கிறது சுருக்கம்.
அறிஞர் அண்ணா பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை தாய் தமிழகத்தில் செய்தவர். அடிமைகளின் விலங்கொடுத்த கெட்டிஸ்பர்க்கில் பேசிய ஆபிரகாம் லிங்கனை பள்ளிக்கூடமும் பல்கலைக்கழகமும் கற்றுத்தரவில்லை. அண்ணா அருந்தமிழ்நாட்டு மேடையில் தமிழர்களுக்கு கற்றுத்தந்தார். இத்தாலி தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தை, கரிபால்டியின் சரித்திரத்தை, மேஜினியின் சரித்திரத்தை பள்ளிக்கூடமும் பல்கலைக்கழகம் கற்றுத்தரவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளில் கற்றுத்தந்தார். நில திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலை அரசர்கள் கொண்ட ஒரு வல்லாதிக்கத்தை வீழ்த்துவதற்கு அண்ணா ஆயுதம் ஏந்தவில்லை, பேனாவையும் நாவையும் தான் ஏந்தினார். தலைகளை எண்ணிய தலைவர்களுக்கு மத்தியில் இதயங்களை எண்ணிய மகத்தான தலைவர் அண்ணா. எல்லாவற்றுக்கு மேலாக உலக வரலாற்றில் எந்த தலைவனும் நிகழ்த்தாத ஒரு அதிசயம், ஒரு பந்தபாச அரசியலுக்கு சதை வடிவம் தந்து சரித்திரம் படைத்தவர் அந்த அண்ணா. இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் ஒரு பேரியக்கமாக ஆள்போல் பறந்து அருகுபோல் வேரூன்றியிருந்த ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முடிவிற்கு கொண்டு வந்து ஒரு வரலாற்றில் ஒரு திருப்பத்தை பூர்த்தி செய்தவர் அண்ணா அவர்கள். பாம்பின் பல் பாம்பின் பல்லிலும் பால் கறந்தவர் அண்ணா, வேம்பின் கிளையிலும் கூடு கட்டியவர் அண்ணா. எல்லாவற்றையும் தாண்டி ஏழை மக்களுக்காக பேசியவர் அண்ணா. எழுத்தையும் பேச்சையும் ஆயுதமாக கொண்டு உலக வரலாற்றில் ஒரு இயக்கம் தனது இருப்பை தக்க வைத்துக் கொண்டது, தலைமுறைகளை தாண்டியும் அது பயணிக்கிறது என்று சொன்னால் உலக வரலாற்றில் அண்ணாதான் இந்த அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பகை பாராட்டுகிற அரசியல் உலகத்தில் ஒரு பண்பு அரசியலை தமிழ்நாட்டில் பந்தி வைத்தவர் அறிஞர் அண்ணா. அண்ணா அமெரிக்காவுக்கு செல்லுகிறார்.
அண்ணாவினுடைய ஆங்கிலத்தை அமெரிக்காவில் இருக்கிறவர்கள் கேட்டு அதிசயிக்கிறார்கள். அப்பொழுது அண்ணாவிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் எங்கள் நாட்டுக்கு விருந்தினராக வந்திருக்கிறீர்கள், யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள் என்று அண்ணாவிடத்தில் கேட்ட பொழுது, அண்ணா, நான் tamilnadu முதலமைச்சர் என்ற நிலையில் நான் அமெரிக்காவினுடைய அதிபர் நிக்சனை சந்திக்க விரும்புகிறேன். நான் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பிரதிநிதி என்ற நிலையில் இன்றைக்கு அமெரிக்காவின் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஆபிரகாம் லிங்கன் மறைவிற்கு பிறகு நூற்றாண்டு கழித்து அமெரிக்காவின் நீக்ரோக்களுக்கு நியாயம் கேட்டு இன்றைக்கு சிறை வைக்கப்பட்டிருக்கிற மார்ட்டின் லூதர் கிங்கை சந்திக்க விரும்புகிறேன் என்று அண்ணா சொன்னார். எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் இப்படி ஒரு தலைவர் சிந்தித்ததுமில்லை, செயலாற்றியதுமில்லை.
கண்டி
வாட்டிக்கன் மாளிகைக்கு அண்ணா முதலமைச்சர் என்ற தகுதியோடு போகிறார். உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று போப்பாண்டவர் கேட்ட பொழுது, கோவாவினுடைய விடுதலை வீரன் மைக்கேல் ரேனடே, அவன் எந்த மண்ணுக்கு விடுதலைக்கு போராடினானோ அந்த மண் விடுதலை பெற்ற விவரம் கூட தெரியாமல் இன்னும் சுதந்திரத்தை உச்சரி உச்சரித்துக் கொண்டு அவன் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் சிறையில் இருக்கிறான். நீங்கள் எனக்கு பரிசு தருவதாக இருந்தால், போலந்து ஒரு கிறிஸ்தவ நாடு, நீங்கள் உலகெங்கும் வாழக்கூடிய கிறிஸ்தவ மக்களினுடைய தலைவர், நானும் நான் சார்ந்திருக்கிற tamilnadu மக்களும் என்னுடைய இயக்கமும் உங்களிடத்தில் பரிசாக கேட்பது உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி லிஸ்பன் சிறையில் இருக்கிற மைக்கேல் ரானடையை விடுவித்து தாருங்கள் என்று கேட்டார்.
கண்டிப்பா.
உலக வரலாற்றில் சர்வதேச அரங்கில் ஒரு தமிழக அரசியலினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி இயக்கத்திற்கு கால்கோள் விழா கண்டு அதை ஆகாயத்திற்கு எடுத்து சென்ற வரலாற்று அதிசயம் அண்ணா. அந்த அண்ணாவுடைய பிறந்த நாள் இந்த நாள்.
கண்டி
அந்த அண்ணா உருவாக்கிய இயக்கம் இன்றைக்கு அண்ணாவின் காலத்தை விட இன்றைக்கு இந்திய அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்கமாக இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் தலைமையில்.
சரி, கண்டிப்பா சார், நன்றி சார். அதாவது ஒரு அண்ணா அப்படின்றத சிறு குறிப்பு வரைக அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது போல இருக்கு. ஏன்னா அவ்வளோ வந்து சொல்ல வேண்டி இருக்கிறது. ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு நாம் தொடர்ந்து உரையாடலாம். லெனின் சார், உங்களுடைய பார்வையில் ஒரு திராவிட இயக்க ஆய்வாளராக பேரறிஞர் அண்ணா அப்படின்னு உடனே
அண்ணா வந்து எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு தலைவர் அப்படி தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி அண்ணாவை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா ஏன் பேசணும்?